அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ ஸஹாபிஹி வ அஜ்மாயின். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, தினம்தோறும் ஃபஜர் தொழுகை முடிந்ததற்கு பிறகாக வல்ல இறைவனுடைய வான்மறை வசனங்களையும் அதனுடைய ஒரு சிறு விளக்கங்களையும் பார்த்து வருகின்றோம். அந்த தொடர்ச்சி வழி என்ற அடிப்படையில் தற்பொழுது நாம் பார்க்கவிருக்கக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், இறைவன் அவனுடைய திருமறை குர்ஆனில் நாளை மறுமை நாளை பற்றியான செய்திகளை ஏராளமானதாக நமக்கு சொல்லியிருக்கின்றான். இந்த உலகத்தை பற்றியும் சொல்லியிருக்கின்றான். அதில் ரத்தின சுருக்கமாக அந்த உலகத்தை பற்றி சொல்லிவிட்டான். ஒமல் ஹயாத்து துன்யா இல்லா மத்தாவுல் குரூர். இந்த உலக வாழ்க்கை என்பது ஏமாற்றக்கூடிய என்பதை தவிர வேறு எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டான். நாளை மறுமை நாளை பற்றி அல்லாஹ் சொல்லிக் கொண்டிருக்கின்ற பொழுது ஏராளமான வசனங்களில் நம்மை அச்சுறுத்தக்கூடிய விதமாக அல்லாஹ் சொல்லிக் கொண்டே இருப்பான். ஒத்தக்கு யௌமல்லா தஜ்ஸி நஃப்சுன் அன் நஃப்சின் ஷையா, உங்களில் ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்து கொள்ள முடியாத அப்படிப்பட்ட அந்த மறுமை நாளை நீங்க அஞ்சு கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். இதில் நாம் எதை கவனிக்க வேண்டும் என்று சொன்னால், யாருமே உதவி செய்ய முன்வராத அப்படிப்பட்ட அந்த மறுமை நாளில் நமக்காக ஒரே ஒரு மனிதர், ஒரே ஒரு தோழர் முன் வருவார். நமக்காக தன்னுடைய இறைவனிடத்தில் மன்றாடி பிரார்த்தனை செய்வார். அப்படிப்பட்ட ஒரு மனிதரை நம்முடைய வாழ்க்கையில் நாம் அதிகமாக நேசிக்கின்றோமா என்பதை பரிசோதனை செய்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். நாளை மறுமை நாளில் நமக்காக பரிந்துரை செய்வதற்காக யாருமே முன்வர மாட்டாங்க. தாம் பெற்ற பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, தாயாக இருந்தாலும் தந்தையாக இருந்தாலும் அல்லாஹ் தெளிவா குர்ஆன்ல சொல்லிட்டான். அன்றைய நாளில், அந்த மறுமை நாளில் ஒரு ஓசை எழுப்பப்படும். யௌம யஃபிருல் மர்ஊ மின் அஹி, அவன் தன்னுடைய சகோதரர்களை விட்டு ஓடுவான். வ உம்மிஹி வ அபி, தன்னுடைய தாயையும் தந்தையும் விட்டு ஓடுவான். வ சாஹிபத்திஹி வ பனி, தன்னுடைய பிள்ளைகள் மனைவிமார்கள் எல்லாரும் அவனை விட்டு ஓடுவாங்க. அப்படிப்பட்ட அந்த மறுமை நாளில் நமக்காக பரிந்துரை செய்யப்படக்கூடிய ஒரே ஒரு நபர், அவர் யார் என்று தெரியுமா? அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான். அப்ப அப்படிப்பட்ட தூதரை தன்னுடைய வாழ்க்கையில் நாம் நேசிக்கின்றோமா என்பதை பார்க்க இருக்கணும். இன்னும் இவர்களை பற்றியான செய்திகள் ஏராளமான சொல்லிக்கிட்டே போகலாம். எதன் காரணத்தினால் இவர்கள் மட்டும் நமக்காக பரிந்துரை செய்கிறார்கள்? நாம் எல்லாம் எல்லாரும் ஒன்று கூடி ஏராளமான நபிமார்கள்ட்ட போவோம். எல்லா நபிமார்களும் மறுத்து விடுவார்கள் பரிந்துரை செய்யாமல். ஆனால் அல்லாஹுடைய தூதர் அவருடைய பரிந்துரை மட்டும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். ஏன் தெரியுமா? அவர்களுக்கென்று சிறப்பு பிரார்த்தனை ஒன்று இருந்தது. அல்லாஹுடைய தூதர் சொன்னாங்க அதை, எல்லா நபிமார்களுக்கும் ஒரு சிறப்பு பிரார்த்தனை வழங்கப்பட்டது. அதை எல்லா நபிமார்களும் இந்த உலகத்திலேயே பயன்படுத்தி விட்டார்கள். ஆனால் நான் என்னுடைய உம்மத்தார்களுக்காக நாளை மறுமையில் பரிந்துரை செய்வதற்காக வைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொன்னார்கள். அந்த பிரார்த்தனையை பயன்படுத்துவதற்காக இந்த உலகத்திலேயே அவர்களுக்கு சந்தர்ப்பம் ஏற்பட்டுச்சு. அவர்கள் நினைத்திருந்தால் அந்த பிரார்த்தனை இந்த உலகத்திலேயே பயன்படுத்தியிருக்கலாம். ஆனால் பயன்படுத்தவில்லை. எல்லா சோதனையும் சுவைத்து விட்டு அந்த பிரார்த்தனையை பொக்கிஷமாக பாதுகாத்து நாளை மறுமையில் நமக்காக அதை வைத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட தூதரை நாம் இனி வரக்கூடிய காலங்களில் தம்முடைய வாழ்க்கையில் அதிகமாக நேசிக்க வேண்டும். அப்படிப்பட்ட மறுமை நாளை அஞ்சி வாழ வேண்டும் என்று கூறி என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.